வணக்கம் நண்பர்களே, இந்துக்கள் விழித்திரு நண்பர்கள் வணக்கம். இந்த பதிவு பார்க்குற சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் ஷேர் பண்ணுங்கள். சப்போர்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஜாயின் மெம்பர்ஷிப் ஆகிக்கணும். நன்றி. இப்போ இந்த செந்தில் பாலாஜிங்கிற லாக்காலாத மந்திரியாக திமுகனாலே கொள்ளையடிக்கிறதா கை வந்த கலை தெரிஞ்ச விஷயந்தான். அதில் பொன்முடிக்கு முப்பது நாள் டைம் இருக்குது. அதில் வந்து சுப்ரீம் கோர்ட்டில் போட்டிருக்க அப்படியே அதே தான் ஹைகோர்ட்டில் என்ன சொன்னாலும் அதுதான் மாற்றம் வரும், பார்க்கலாம். அதை வரும்போது இவர் வந்து விசாரணை எடுக்கும்போது இவருக்கு வந்து படுத்துட்டார் போய் ஹார்ட் அட்டாக்குன்னு சொல்லி அது பண்ணாங்களா என்னன்றது வேறு கதை. அது டிஎம்கே ஆஸ்பத்திரியிலே வச்சுருந்தாங்க, கட்சி மந்திரி ஆஸ்பத்திரியிலேயே. அது கூட அண்ணாமலை சொன்னார், நம்மளாம் வந்து இந்த மாதிரி கவர்மெண்ட் ஆஸ்பத்திரி தான் போகணும், இவங்க ப்ரைவேட் ஆஸ்பத்திரி போகிறாங்கன்னு சொல்லியிருந்தாங்க. அது உண்மையாக பண்ணாங்க. அந்த சர்ச்சைக்குள்ளே இப்போ போகல யாரும். இப்போ என்னென்னா லாக்கா இல்லாத இலாக்கா இல்லாத மந்திரியாக கொடுத்துட்ருக்காரு. அப்போ இவர் கூடி வீடியோ போட்டார், தொட்டுப்பார் சீண்டிப்பார். அது பொன்முடி இவங்களுக்கெல்லாம் போடலை அந்த டைலாக் போட்டு குடும்பத்தோடு போய் இப்போ எல்லோரும் ச சப்ஜாரா கட்சியிலேருந்து குடும்பத்துலேருந்து போய் பார்த்தாங்க. ஏன்னா அவர் நாலாயிரம் கோடி மூவாயிரம் நாலாயிரம் கோடி அந்த பத்து ரூபா பாலாஜி அந்த மாதிரிலாம் சம்பாதிச்சு கொடுத்தது தான். அதுக்கு தான் அந்த அளவுக்கு பண்ணார். எலெக்ஷனுக்கெலாம் பார்த்து பாரு அவர் அந்த மாதிரிலாம் இருக்கிறனால அந்த இது பண்ணாங்க. இதே வேறு பொன்முடிக்கு அவ்வளோ தூரம் இல்லை, போய் பா பார்த்தார், நிறையா ஸ்டாலின் தான் பார்த்தாரு. இவங்க அங்கே ஓடினாங்க. இப்போ இது குறித்து டீட்டெயில்ஸ் தெரிஞ்சிருப்பு விசாரணை பண்ணிகிட்ருக்காங்க. ட இன்னும் ஜாமீன் கிடைக்கல போயிட்டுருக்கும்போது இப்போ வந்து கவர்னர் நீக்க முடியாது. அது கூடி இவர் தான் பார்க்கணும், முதல்வர் தான் பார்க்கணும் கூடி சுப்ரீம் கோர்ட் ஸ்லேடாக சொல்லியிருக்காங்க. வேணால் இப்படி பண்ணலாம் கவர்னர் அப்படிங்கிறாங்க. அதாவது இப்போது என்ஐஏ விசாரி இந்த விசாரிச்சிருக்காங்க இல்லையா போலீஸ் தரப்பில், அந்த அமலாக்கத்துறை விசா விசாரித்தது ப்ளஸ் இந்த சென்ட்ரல் கவர்மெண்ட் டீட்டெயில் இருக்கும், அந்த ஃபைல்லாம் வாங்கி பார்த்து அதில் உண்மையான இந்த இதெல்லாம் எடுத்து அவர் சுப்ரீம் கோர்ட்டில் வழக்கு போட்டு இவருக்கு வைக்கலாம் செக்கு செந்தில் பாலாஜி. அந்த மாதிரி பண்ணலான்றதில் இப்போ பா பார்க்க போகிறாரு செந்தில் பாலாஜிக்கு எதிராக ஆளுநர் ஆர் என் ரவி. ஸோ அதில் என்ன அதுக்கப்புறம் முடிவு எடுக்கிறாங்கன்றது பின்னாடி. இது இதுதான் இந்த ச சட்டத்தின் வழி. டேரெக்டாக இவர் நீக்க முடியாது. அவர் இன்னும் வச்சுட்டு இருக்கார். ஏன்னா அவர் வழக்கில் ஜாமீன் வெளியே வந்துடுவார். அவர் என்ன நினைக்கிறார், என்னை வச்சுக்கலாம் வெளில வர முடியல அப்படின்னு சொல்லி அவர் செந்தில் பாலாஜி இப்படி இந்த கதை போயிட்டுருக்கு. இப்போ கூடி பாருங்கள், அண்ணாமலை பேசும்போது ஜல்லிக்கட்டு மீட்டெடுத்தவர் மோடி. இந்த காங்கிரஸ் அதை லாக் பண்ணியிருந்தான் கவர்மெண்டில். ஜெயராம் ரமேஷ் நபர் மினிஸ்டர் இருக்கும். இப்போ வந்து இதுக்கு அந்த ஜல்லிக்கட்டு நடக்கிற இடத்துக்குலாம் கருணாநிதி பேர் ஏற்கனவே பல வீடியோ குறிப்பிட்டிருக்கும். போகிற பக்கமெல்லாம் கருணாநிதி பேர் வைக்கிறேன், ஸ்கூலில் பாடம் எடுக்கிறல இந்த கருணாநிதி மன்றன்றது ஒரே திராவிட புராணம் தான்.
அந்த விஷ விதையை தூவுற சின்ன பசங்க. இங்கே இப்போ சொன்ன அண்ணாமலை மீட்டெடுத்து அவர் இவர் பேரை வச்சுட்டு இருக்காங்க. அப்புறம் தமிழர் இல்லை, தமிழர் தமிழ் பேசுகிறாரு, இவன் இந்தி திணிக்கிறோம். அவர் தமிழை உலகம் பூரா கொண்டு போகிறாரு. குஜராத்தாக இருந்தால் என்ன, நீங்கள்லாம் ஓங்கோல்லேருந்து, ஓங்கோல்னு ஆந்திரா பக்கம் கருணாநிதி குடும்பம், அது சொல் அது சொல்கிற அப்படி ஓங்கோல்லேருந்து வந்தவங்க நீங்கள் தமிழ் தமிழ்னு, அது பொய் தமிழ். அதனால் ஐம்பதாயிரம் பேர் ஃபெயில் தான் ஆகிறான். இதுதான் திராவிட லட்சணம் அப்படின்னு சொல்லி கட்டப்பட்டு இப்போ வந்து நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் மறுபடியும் இப்போது சென்னை போயிட்டார் இல்லையா? அந்த நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் அந்த கேஸை பூரா கையில் எடுக்க போகிறார் மறுபடியும். அப்போ அந்த நீதிபதி ஆனந்த வெங்கடேஷ் அந்த கேஸை பார்த்துட்டு இருக்கும்போது இவர் வந்து ஏற்கனவே ஃபைல்ஸ் கொடுத்துருக்காரு, டிஎம்கே ஃபைல்ஸ் அதெல்லாம் முன்னெடுத்து பார்க்குறேன். இப்போ கீழ்கோர்ட்டில் விட் விடுதலை பண்ணதை இப்போ மணிக்கு வந்திருக்கு. இன்னும் ரெண்டு பேருக்கு வரப்போகுது, மொத்தம் பதினோரு பேர். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஒரு நூற்றி இருபது பேர் டீட்டெயில், அது ஏடிஎம்கே டிஎம்கே ரெண்டு பேர் எல்லாமே நீதிபதி ஆனந்த வெங்கடேஷ் கொடுக்க போகிறாரு. அவர் வந்து இப்போ பிப்ரவரியாக என்ன எலெக்ஷன் இது பண்ணுறதுக்கு முன்னாடி டீட்டெயில் எடுத்துட்டாங்கன்னா அப்புறம் அவங்க பார்த்துப்பாங்க கோர்ட்டில். அந்த டீட்டெயில்ஸ் பூரா கோர்ட்டுக்கு போயிடணும் மோடி சொன்ன மாதிரி. அந்த அதனால் நீதி ஏன்னா நீதிபதி ஆனந்த வெங்கடேஷ் அவர்களை சுப்ரீம் கோர்ட்டு தலைமை நீதிபதியே பாராட்டியிருக்காரு. இவரை மாதிரி ஜட்ஜி இருக்கனால தான் கடவுளுக்கே நன்றி சொல்லணுன்ற மாதிரிலாம் சொல்லியிருக்காரு. ஸோ அதில் யார் யார் வராங்கன்றது ஒரு பக்கம். இன்னொன்று இப்போது இந்த ஏற்கனவே குறிப்பிட்டிருந்து இல்லையா, கனிமொழிக்கு வாழ்த்து சொன்ன விஜய் நடிகர் உதயநிதிக்கு வாழ்த்து சொல்ல, அப்புறம் நேற்று ஏதோ கருணாநிதி இந்த இவங்க எப்போவுமே சினிமா கருணாநிதி இருக்கும்போதும் சரி, இப்போது இந்த தீவிட திராவிடங்கள் சினிமா ஆட்களை தூக்கி ஏதோ விழா பண்ணுவாங்க. அந்த வருஷம் நேற்று பண்ணும்போது ரஜினி கமல்லாம் போயிருந்தாங்க, அஜித் இங்கே இல்லை போல் வெளிநாட்டில். அப்போது விஜய் போகல இதுக்கு. உடனே அதை போட்டு கொடுக்குறான் உதயநிதிட்ட, பாருங்கள் அன்றைக்கி ஒரு நாள் உங்களுக்கு வாழ்த்து சொல்ல, இப்போ பாருங்கள் வரவே இல்லை விஜய், அப்படி இப்படி ஆச்சா போச்சான்னு போட்டு கொடுக்குறானுங்க உதயநிதிட்ட. உங்களுக்கு அப்புறம் கீழே தான் உதயநிதி பெரிய நடிகர், இப்போ மூ ஒரு ஃபேஸ் தெரியணுன்றதான் ஏதோ படம் தயாரிச்சுட்டு அப்படி நடிக்க வந்தது வழியாக உதயநிதி பெரிய நடிகர் கட்சி அங்கங்கிறத வந்தது கருணாநிதி வந்து அவ்வளோதான் வழியாக. இல்லாட்டி எங்கே போய் ஜெயிச்சு வருது என்ன வருது அது ஒரு பக்கம் தெரியல. அப்போ விஜய் வந்து சொல்லுவோம் இல்லை பார்த்துக்கலாம், ஏன்னா விஜய் சீன்ட்டுனா இருக்கிற ஓட்டு ஒன்றும் கிடைக்காது, அதை பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு. அது ஏன்னா விஜய்கிட்ட அவ்வளோ பல வகையான மக்கள் அபிமானிகள் இருக்காங்க. ஸோ அது விஜய்க்கும் தெரியும். என்ன ரஜினி கமல் வந்தாங்க வரல அப்படி இப்படின்னு சொல்ல சொல்லட்டும், பார்க்கட்டும், ஏதோ ஒன்று நடக்கும். இப்போ இன்னொன்று சொல்கிறார் Annamalai, அண்ணாதுரை சொன்னது அந்த காலத்தில், அவன் இருபத்தெட்டு கட்சி கூட்டணி தானே எதாக இருந்தா என்ன, பாராளுமன்றத்தில் நாங்கள் ஜெயிக்கிறோம் பாருங்கள் அப்படிங்கிறாரு. அப்போ ஏதோ பிளான் இருக்குது இதில்.
இப்போது காங்கிரஸ் அன்றைக்கெல்லாம் பெரிய லெவல் இருக்கும்போது சின்ன சின்ன க கூட்டணி கட்சி வச்சு தான் வந்தது தி திமுக. இன்றைக்கி அப்படி தான் பண்ணிட்டுருக்கு, கூட்டணியெல்லாம் வராது. ஸோ அதைத்தான் சொல்கிறார் அண்ணாதுரை வந்து குறிப்பிட்டார். கட்சி பற்றி என்ன இருக்குது, யார் மோடியை என்ன இது பண்ணி வராங்களோ விரும்பி வராங்களோ வரட்டும், மற்ற நீங்கள் பாருங்கள் அப்படிங்கிறாரு. பொறுத்து பார்ப்போம். நன்றி.